காணவில்லை என்று அதில் அவரது பேரன் தமிழ் என்பவர் உங்களுக்காக போலீஸ் ஓட்டி அருகில் காத்துக் கொண்டிருக்கிறார். அதே சமயம் இரண்டு சாவிகள், கேட்டு சாவி ஒன்று, இரண்டு சக்கர வாகன சாவி ஒன்று இங்கே போலீஸ் ஓட்டில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
உலக தமிழ் சொந்தங்களே, open talk Tamil YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு இன்று ஏராளமான பொதுமக்கள் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்து தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அங்கே உள்ள ஏழை எளிய மக்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் பண உதவியும் செஞ்சாங்க. இங்கே இருக்கிற யாசகர்கள் பலர் வந்து பணத்தை மட்டுமே வாங்குறதுல குறியாக இருக்காங்களே தவிர அந்த உணவுப் பொட்டலங்களை வாங்கி குப்பை கிடங்களை போட்டு வைக்கிறாங்க. அதை பார்த்த நமக்கே வேதனையாக இருக்குது. ஆகையால் ஸ்ரீரங்கம் வருகை தரும் யாரும் வந்து இது போன்ற சமயத்தில் வந்து இங்கே இருக்கிற யாசகர்களுக்கு உணவுப் பொட்டலங்களை வழங்காமல் அவுட்டரில், அதாவது திருச்சியில் வந்து இன்னும் எத்தனையோ இடத்துல வந்து சாலை ஓரங்களில் வந்து உணவு கிடைக்காம தவிக்கிறாங்க, அவங்கள்ட்ட கொடுங்க. இல்லை உங்கள் கிராமத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உணவுப் பொட்டலங்களை கொடுங்க. இங்கே ஐதீகங்கிற பேரில் இங்கே கொடுக்குற பொட்டலங்கள் அனைத்தும் வந்து குப்பைக்கு தாங்க போகுது. அதனால் இனி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்துக்கு வர பக்தர்கள் வந்து பொதுமக்கள் இது போன்ற உணவுப் பொட்டலங்களை இந்த பகுதியில் வழங்காதீங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை மட்டும் ஏற்படுத்துகிறோம். ஏன்னா இந்த உணவு கிடைக்காம எத்தனையோ நாடுகளில் வந்து ஏழை எளிய குழந்தைகள் வந்து மிகவும் கஷ்டப்படுறாங்க. பொதுமக்கள் வந்து இந்த உணவு கிடைக்காம பாதிக்கப்படுறாங்க. அதை நினைவூட்டும் விதமாக தாங்க இந்த வீடியோ பதிவு. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வும் அதற்கு பிறகு யாசகர்களுக்கு இது போன்ற உணவுப் பொட்டலங்கள் குப்பையாக கிடக்கிற நிகழ்வையும் இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கோம்.
காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மேட்டுப்பட்டி மாயவர் என்பவர் காணவில்லை என்று அவரது பேரன் தமிழ் என்பவர் உங்களுக்காக போலீஸ் ஓட்டில் காத்துக் கொண்டிருக்கிறார். மாயவர் எங்கிருந்தாலும் போலீஸ் ஓட்டி அருகே வரவும். திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த மாயவர் என்ற முதியவர்.